அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் 20ஆம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மார்ச் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய முக்கிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. அதாவது சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி, சனி பகவானினுடைய பெயர்ச்சி, கேது பகவானினுடைய பெயர்ச்சி அப்படின்னா கிரகங்களுடைய முக்கிய கிரகங்களில் மாற்றம் ஏற்படுகிறது. இந்த மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். தற்போது கிரக அமைப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துங்க. ஏன்னா கிரகங்களினுடைய அசுப கிரகங்களாக விளங்கக்கூடிய சனி பகவான் மற்றும் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுவதோடு மட்டும் இல்லாமல் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் ஏற்படுகிறது. அப்படிங்கிறதுனால தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளையும் கொண்டதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சில ஏற்றத்தாழ்வுகளோடு இல்லாமல் சிந்தனையோடு, அதாவது ஒவ்வொரு செயல்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் சிந்தனைகளை நன்றாக யோசித்து நன்கு ஆராய்ந்து அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுக்கிறது, செயல்களில் ஈடுபடுறது அப்படின்னு இருந்தீங்கன்னா நன்மை அதிக அளவில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மற்றொரு புறத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, உற்சாகம் நிறைந்து காணப்பட்டாலும் அவ்வப்போது சிறு சிறு சிக்கல்கள் உருவாகவும் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்படுங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா பணவரவு, குடும்பம் அப்படின்னு எல்லா விதங்கள்லையும் ஓரளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை பெற உதவுங்க.
வீட்டிற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீங்க. அதே மாதிரி சொகுசு மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கும் சூழலும் தங்களுக்கு இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். புரிந்துணர்வு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். காதலிப்பவர்களுக்கு திருமணம் செய்து கொள்வதற்கான ஒரு சாதகமான காலமாகவே அமைய பெறப்போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட வாய்ப்புகளும் இருக்கும். பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் கூட திடீர் வரவு, அப்படி இல்லைன்னா பொருளாதார ரீதியான உதவியோ, அதுவும் இல்லைன்னா சொத்துக்களில் இருந்து லாபமோ கிடைப்பதற்கான வாய்ப்பு சில அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறவும் இருக்குங்க. அதே மாதிரி பண வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு நிதி நெருக்கடி ஏற்படாது என்றாலும் செலவினங்களை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா திடீர் பண நெருக்கடி உண்டாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராம ஏற்படக்கூடிய செலவுகளை சமாளிக்கும் அளவுக்கு திடீர் பணவரவு ஏற்படும் சாத்தியமும் இருக்கிறது. இருந்தாலும் கடன் வாங்குறத இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் கடந்த 2-3 மாதங்களாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறைந்து பணிபுரியக்கூடிய இடத்துல முன்னேற்றத்தை காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. விரும்பும் இடத்திற்கு மாற்றவோ அல்லது பதவி உயர்வு இன்னும் சில வாரங்கள்லையும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். கடின உழைப்புக்கு ஏற்ற பலனும் வெகுமதிகளும் நிச்சயமாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாங்க. அதே மாதிரி ப்ரொஃபஷனலுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். தொழில் ரீதியாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. எதிரிகள் உங்களுக்கு இருந்தாலும் கூட அவர்களை சமாளிக்கக்கூடிய திறனும் தங்களுக்கு ஏற்படும். அதனால பயம் கொள்ள தேவையில்லை, கலக்கம் கொள்ளவும் தேவை கிடையாது. கூட்டு தொழில் செய்யறவங்க இன்னும் சில வாரங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு பாதகங்கள் எதுவும் நடக்காது அப்படின்னாலும் கூட கடன் வாங்கும் சூழல், அப்படி இல்லைன்னா கடன் கொடுப்பதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய பெயர்ச்சியால் சொகுசு பொருட்களை வாங்குவீங்க. இருந்தாலும் அதிகப்படியான செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி கடன் சுமை சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். எதிர்ப்புகளும் உங்களை தொந்தரவும் செய்யலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். யாருக்காவது உத்தரவாதம் தருங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதுங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்க தான் அரும்பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதனால வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக கொஞ்சம் கவனமாக இருங்க.
அவசரப்பட்டு யாருக்கும் உத்தரவாதம் தர வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகுதாங்க நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் பண இழப்பு, செலவு அதிகரிக்கிறது போன்ற சூழ்நிலையும் வந்து சந்திக்கிறதாக இருக்கும். இந்த மாதிரியான சிக்கலான சூழ்நிலைகளையும் அவர்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருங்க. அது மட்டும் இல்லாமல் மீன ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் கிரகங்களோடு மார்ச் 29 சந்திரன் சனி பெயர்ச்சியால் 6 கிரகங்களினுடைய சேர்க்கையும் நடக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் 30 ஆண்டுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில் சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை நடைபெறதுனால இவர்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பல விதத்தில் வந்து துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். ஒரு சோதனைக்குரிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அதிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய இணைவு தங்களுடைய சுகஸ்தானமான 4வது வீட்டில் நடக்குதுங்க. இதனால் உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். பெற்றோர் உடல் நலம் தொடர்பாக கவலைகள் உங்களுக்கு உருவாகலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மன ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பாக செலவுகள் அதிகரிக்க செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வண்டி வாகன செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் குடும்பத்தில் செலவுகள், உங்களினுடைய சௌகரியங்களை அதிகரிப்பது தொடர்பாக செலவுகள் அப்படின்னு அதிகப்படியான செலவுகளை நீங்கள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழல் கூட பலருக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. உணவு விஷயத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்று. மன ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற நிதி இழப்பு உங்களுடைய வருத்தத்தை மேலும் அதிகரிக்க செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு செயல்ல நிதானமும் பொறுமையையும் கடைபிடிக்கிறது அவசியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகள் செய்யறதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதே மாதிரி உடல்நல பிரச்சனைகள் பார்த்தோம் அப்படின்னா கால்வலி போன்ற பிரச்சனைகள் இடலாம். ஒரு சிலருக்கு தூக்கமின்மை பிரச்சனை வந்து தொந்தரவு கொடுக்குங்க. இதனால் உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கிறதுலையும் சிக்கல்கள் ஏற்படலாம். உங்களுடைய மனதில் இனம் புரியாத பயம், பதற்றம் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.
மற்றொரு புறம் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் நடைபெறுது அப்படிங்கிறதுனால உங்களுடைய குடும்பம் மற்றும் பணியிடத்தில் கடினமான சூழல் நிலவ ஆரம்பிக்கும். திருமண வாழ்க்கையில் மனக்கசப்பு அதிகரிக்கலாம். வேலையில் நிறைய சிக்கல்களை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் எதிரிகளை கவனமாக கையாள பாருங்க. உங்களுடைய புதிய நட்பு தீங்கு விளைவிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால உஷாராக இருக்க பாருங்க. அவர்களிடத்துல எந்த ஒரு தனிப்பட்ட விஷயமோ, குடும்ப விவகாரமோ, தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த ரகசியங்களோ அல்லது அலுவலகம் தொடர்பான விஷயங்களையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. அரசியல் தொடர்புடையவங்க பேச்சுல மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகுவினுடைய அமைப்பால மனக்குழப்பம், பயம், பதட்டம் இது எல்லாமே தங்களுக்கு அதிகரித்து காணப்படுறதுனால இந்த நேரம் உங்களுக்கு பல விதத்தில் சோதனையை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளி இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா நிதானத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமண வாழ்க்கையிலையும் சில கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்ல பாருங்க. உங்களுடைய கணக்குகளை வெளிப்படையாக வைப்பது சால சிறந்தது.